ஓம் மாதேவி ஆசாய கருணாய தீமகே ஓம் சர்வ மங்களாய தீமகே தன்னோ மகா கருமாரி அம்பிகாய நமோ நமக. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் எங்கள் திருக்கோயில் சார்பாக பணிவான வணக்கம். Ambur Karumariamman திருக்கோயிலிருந்து நான் உங்கள் இன்பா. அபிஷேகத்தில் கண்வெளிகளை திறந்து பக்தர்களை பரவச நிலைக்கு உண்டாக்கும் கருமாரியம்மன், கருநாக புற்றாக உருவெடுத்து கருநாகமாக ஆலயத்தை சுற்றி வரும் கருமாரியம்மன், பூவால் வரங்கொடுத்து பக்தர்களை பரவச நிலைக்கு உண்டாக்கும் கருமாரியம்மன், கலியுகத்தின் மகாசக்தி படைத்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, பக்தர்களோட திருக்கரங்களால் கர்ம வினைகளை தீர்க்கும் கருமாரியம்மன், அன்னையின் வாக்கின்படி என்னை தேடி வரும் பக்தர்கள் அனைவரும் என் பிள்ளைகள். அவங்களோட திருக்கரங்களால் மஞ்சளால் நீராட்டி என்னை மனம் குளிரச் செய்தால் அவங்களோட கர்ம வினைகளையும் பாவங்களையும் போக்கி அவங்க கேட்குற வரங்களை கொடுப்பேன் என்று அன்னையின் வாக்கு. கரி மாறி என்ற பெயரில் நாகராணிக்கு உங்கள் திருக்கரங்களால் நல்ல எண்ணெய் உச்சியில் வச்சுட்டு மஞ்சளால் நீராட்டினீங்கன்னா நாகத்தால் ஏற்படும் சர்வ தோஷங்களும் நிவர்த்தியாகும். அனைவரும் வருக.